Hi, good morning. விடுதலை 2லேருந்து இந்த பாட்டை ஒரு ஐயா ஒருத்தர் கேட்டார். அவர் இளையராஜாவோட பயங்கரமாக ஹார்ட் கோர் ஃபேன். அவர் வேறு மாதிரி. அவருக்காகவும் மற்றும் நண்பர்கள் அனைவருக்காகவும் God bless you all. Have a great day with a magnificent music. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே. கனங்கனமோ என்ன இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலியே. வெளியே வரவும் வழி இல்லை, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. வெளியே வரவும் வழி இல்லை, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே. தினம் தினமும் முதன் முதலா பார்வைப்பட்ட நேரத்திலே விதவிதமா என்ன குயிலு கூவியதே. கவனமில்ல ஏதோ என்ன திருப்பியதே. எங்கிருந்தோ கேட்டதெல்லாம் இசையாச்சே. ஒரு வலைக்குள்ளே மனம் விழுந்ததுவே, அந்த சுழலை விட்டு வெளி வரவில்லையே. ஒரு வலைக்குள்ளே மனம் விழுந்ததுவே, அந்த சுழலை விட்டு வெளி வரவில்லையே. என் பாட்டை தாடி நீ பாடுற, என் வார்த்தை என காக்குற. ஒட்டிக்கிட்ட சிட்டு ரெண்டு ஒன்ன சுத்தி ஒன்று வர, முத்த மழவானங்கொட்டும் எதமாக. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே. தினம் தினமும் நினப்பு.
காத்திருப்பேன் நீ நடக்கும் வழி பார்த்து, காத்த செஞ்சா குதிக்கு மனம் அடங்காது. வாசலில கோலம் போல பூ போல உன்னை பார்த்தா தவிப்பு அடங்கும் படுத்தாது. நான் தரிச்சிருக்க உள்ளந்த வச்சிருக்க ஓங்குளிர் முகத்தால் அதை தடுத்திருக்க. நான் தரிச்சிருக்க உள்ளந்த வச்சிருக்க உங்குளிர் முகத்தால் அதை தடுத்திருக்க. நமக்காகத்தான் பூமி உருண்டோடுதா, பகலோடு இரவாகுதா. நட்சத்திரம் கண் சிமிட்ட கிட்ட வந்து கட்டி கொண்டு தோளில் தலை சாய்க்க வேண்டும் இதமாக. தினம் தினமோ நினப்பு வளைக்கிறதே என்ன தொலைக்கிறதே, கனங்கனமோ என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலியே. வெளியே வரவோ வழி இல்ல, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. வெளியே வரவோ வழி இல்ல, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே என்ன தொலைக்கிறதே, கனங்கனமோ என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலையே. வெளியே வரவோ வழி இல்ல, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. வெளியே வரவோ வழி இல்ல, உள்ளுக்குள்ள துடிப்போம் கணக்கில்ல. தினம் தினமும்.